கோபிசெட்டிப்பாளையம் அடுத்துள்ள நம்பியூர் பகுதியில் கனமழை காரணமாக குளங்கள் நிரம்பி நீரோடைகள் வழியாக அதிக அளவு தண்ணீர் வெளியேறி வருவதால் நம்பியூர் பேருந்து நிலையம், பெரியார் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சாலைகளில் வெள்ள நீர் சூழ்ந்தது. கோபிசெட்டிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. கடந்த 3 நாட்களுக்கு முன்பு நம்பியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் அங்குள்ள குளங்கள் நிரம்பி நீரோடைகள் வழியாக வெளியேறி வந்தது. இந்த நிலையில் இன்று கோபிசெட்டிப்பாளையம், நம்பியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. இந்த கனமழை காரணமாக நம்பியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏற்கனவே நிரம்பியிருந்த குளங்களிலிருந்து அதிக அளவு தண்ணீர் நீரோடைகள் வழியாக வெளியேறின. இதன் காரணமாக நம்பியூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள நீரோடை வழியாக வெள்ள நீர் வெளியேறி வந்த நிலையில் பேருந்து நிலையம் அருகே உள்ள சாலைகள் வெள்ள நீர் சூழ்ந்தது. அதேபோல நம்பியூர் பெரியார் நகர் பகுதியில் உள்ள சாலைகளிலும் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் நீரோடைகள் வழியாக வெளியேறி வரும் வெள்ள நீர் மின்காரன்பாளையம், கொட்டக்காட்டுப்பாளையம் பகுதிகளில் உள்ள தரைப்பாலத்திற்கு மேல் வெள்ள நீர் சென்றதால் அப்பகுதியில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளில் பொதுமக்கள் பாதிக்காதவாறு நம்பியூர் வருவாய்த்துறை சார்பில் சீரமைப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
குட்டையோட தண்ணி ஓட பாருங்க, அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்க, இது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் ஒட்டி ஏரியா தண்ணி ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. EB line off பண்ண சொல்லி.
பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சு போன பரவாயில்ல, இங்கே போகுது. ராசி ஜெராக்ஸ்குள்ள விழுந்துருச்சு.
யாருக்காவது உள்ள போங்க. அந்த மயில் தரத்துல நிக்கிறவங்க தயவு செஞ்சு உள்ள போயிருங்க.